صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غضال شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق الله العليم. பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கெல்லாம் ரம்லானிய கடைசி பத்தினுடைய துவக்கத்தை அவனுடைய அருளால் கொடுத்திருக்கிறான். இதுல பிரதானமானது என்னன்னு சொன்னா, இந்த 20 நாட்கள் நோன்பு நோற்று 21வது நாளாக இருக்கக்கூடிய இன்றைய நாளிலிருந்து நாம் அல்லாஹ்வினுடைய சொர்க்கத்திற்குரியவர்களாகவும் நரகத்தை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பதற்காக தான் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அல்லாஹும்ம அத்திகனா மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத மஅல் அப்ரார். சார அம்சம், அல்லாஹ் உருவாக்கி இருக்கக்கூடிய நரகத்திலிருந்து பாதுகாப்பு. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்களே, கூ அன்ஃபுஸக்கும், நீங்களும் உங்களுடைய ஆத்மாக்களும், வ அஹ்லீக்கும் நாரா, நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரகத்தை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளையும் என்ன செய்யுங்க, தானும் தன் பிள்ளைகளும் என்ன செய்யுங்க, நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைய கால சூழ்நிலையிலே நரகத்தினுடைய வலைகள் தான் விரிக்கப்பட்டிருக்கு. சொர்க்கத்தினுடைய வலைகள் இருக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பஜாரிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுங்கள். ஷைத்தானுடைய வீடு எங்கே இருக்குது? பஜாரிலே இருக்கிறது. அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், நீங்கள் மஸ்ஜித்களிலே சென்று விட்டால் நல்ல மேய்ந்து கொள்ளுங்கள். நல்ல மஸ்ஜித்களில் பேசிக் கொண்டால் நல்ல மேய்ந்து கொள், மேய்ந்துகள்னா ஆடா மாடா அப்படி இல்லை, இபாதத்துகளை அதிகமாக செய்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இப்படி சொல்றாங்க, நீங்கள் சொர்க்கத்தினுடைய பூமிகளுக்கு சென்றால் நல்ல மேய்ந்து கொள்ளுங்கள். சொர்க்கத்தினுடைய பூமி எங்கே இருக்கு யார் ரசூலுல்லாஹ்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்ஜிதுகள். மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுடைய வீடு, பஜார்கள் ஷைத்தானுடைய வீடுகள். பஜார்ல போகும் பொழுதே தன்னடக்கத்தோடு அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடிக்கொண்டே போகணும். காரணம், நரகத்தினுடைய எல்லா வலைகளும் விரிக்கப்பட்டிருக்கு. நரகத்தினுடைய எல்லா வலைகளும் பஜார்களில் விரிக்கப்பட்டிருக்குது. பார்வையால், செயலால், சிந்தனையால் எல்லா விதத்திலும் பாவம் ஏற்படுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதே மாதிரி நம் பிள்ளைகளை கூ அன்ஃபுஸக்கும் வஹலீக்கும் நாரான்னு சொன்னா அது எப்படி அல்லாஹ்வுடைய வசனம் விவரிக்குதுன்னா, நரகத்தை விட்டு காப்பாற்றிக் கொள்ளுங்க. நரகத்திலிருந்து எப்படி நரகத்தை பார்த்தா தானே காப்பாற்ற முடியும். நரகம் எங்க இருக்கு? நரகம் எங்கே சார் இருக்கு? எங்க இருக்கு நரகம்? வானத்துல இருக்கா?
கடற்கீழ.
கடை கீழே இருக்குதா? இல்ல, நரகம் மேலதான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி மேலதானே போய் பார்த்துட்டு வந்தாங்க நரகம். சரி, சொர்க்கம் பெருசா நரகம் பெருசா?
சொர்க்கம்.
சொர்க்கம் தான் அது பெருசு, நரகம் சின்னதுதான். அப்போ அல்லாஹ்வுடைய ரஹமத் என்பது அவனுடைய கோபத்தை விட மிகைத்தது. அப்போ நரகத்தை பார்க்காம எப்படிங்க நரகத்திலிருந்து தடுக்கிறது? நரகம் செல்லக்கூடிய எல்லா வழிகளும் நமக்கு தெரியும். நரகம் செல்லக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு போன் இருக்கு. போன் அபட்டமாக சொல்ல போனால் நரகம் செல்வதற்கான மிகப்பெரிய படுகொலின்னு சொல்லலாம். அதுக்காக வெறுமனே நரகம் மட்டும் இல்லை, நல்ல காரியங்களுக்கும் என்ன செய்யலாம், இதே போனை பயன்படுத்தலாம். அப்ப நரகம் செல்வதற்கு எப்படி? அப்ப அது வரக்கூடிய ஆட்ஸ், இப்போ ஃபோன் தேவைதான். ஃபோனு தேவையில்லாத ஒரு விஷயம் கிடையாது. ஃபோனு நிறைய பேர் பார்க்கலாம், பயால சொல்லுவோம் ஃபோனு முசீபத்து, ஃபோனு ஹலாக்கு, அது என்ன எதுலையா சொன்னீங்க அசரத்துன்னு கேட்டால் அந்த ஃபோனில் தான் உட்காந்து பயன் பண்ணுவார் இல்லையா? ஃபோன் என்பது நரகம் செல்வதற்கான பாதைகளை வகிக்கும். அதை விட்டு தவிர்த்துக்கிட்டாருன்னு செய்ய முடியாது, அதே ஃபோன் வழி கெடுக்காது. அப்போ பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அதே ஃபோன் என்ன செய்யும்? நரகம் செல்வதற்கான காரணமாக. வயசு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு தேவைன்னா ஃபோனு கொடுக்கலாம், தேவையில்லாட்டி ஃபோனு கொடுக்க வேண்டிய. அது பொம்பளை புள்ள மட்டும் இல்லை, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஃபோன் தேவை என்றால் தேவைக்கு பயன்படுத்தினால் அது ஆரோக்கியம் நேர்வழி காட்டும். அதே ஃபோன் அது தேவையில்லாமல் உபயோகிக்கும் போது நிறைய பேர் ஃபோன் பார்த்தே செத்து போயிருக்கான், ஃபோனு பார்த்தே கண்ணு போயிடுச்சு. இதே நம்முடைய மஸ்ஜிதுக்கு ஒருத்தர் வந்தார், இதே பள்ளிவாசலுக்கு ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சவர் வந்தார். வந்து ஜும்மாவோட எனக்கு முசா செஞ்சு ரொம்ப என்ன துவா செஞ்சுட்டு போனார். அப்போ ஒரு பையனை கூப்பிட்டு வந்தார். அவனை வந்து எங்கிட்ட நல்ல பேர் ஏதோ சொன்னார், துவா செய்யும்படி சொன்னார். சொல்லிட்டு, ஹஸ்ரத் இன்னொரு பையன் இருக்கான், அவன் உள்ள வரல, வெளியே இருக்கான், அவனுக்காக துவா செய்யுங்க. என்ன ஏங்க அவரை ஏன் தொலை கூட்டு வரலன்னு கேட்டேன். அவர் நல்லா தான் இருந்தார், என் பிள்ளையிடம் நான் போனை கொடுத்தேன், அதிகமாக உபயோகித்தார், ஆகையால் அவர் மூளை நோய்க்கு பாதிக்கப்பட்டு விட்டார். நம்ம ஏதோ போன்ல அங்கேயும் பார்த்த செய்தி இல்லை. இந்த மஸ்ஜிதுக்கு வந்து ஒரு சகோதரர் சொன்னார், அவருக்காக துவா செய்யுங்க. அப்போ பிள்ளைகளுக்கு ஃபோன் தேவையா இல்லையா? சரி, ஃபோன் அதிகமாக மோகம், சில பேருக்கு ஃபோன் மோகம் மோகம் மோகம். அது என்ன செய்யுது? சமீபத்தில் கேள்விப்பட்டேன், நல்ல குடும்பத்து புள்ள பையன் ரொம்ப வறுமையில் இருக்கிற மாதிரி தெரியுது. விசாரிச்சு பார்த்தா பல லட்சம் ரூபாய்களை ஆன்லைன் சூதாட்டத்தின் மூலம் விட்டிருக்கிறார். ஆன்லைன் நல்ல புள்ள, தொழுகையாளி புள்ள, திடீர்னு பார்த்தா அவருடைய செய்தி வருது, ஆன்லைன் சூதாட்டத்தில் விட்டுருக்கிறார். இது எங்கே கொண்டு போகுது இந்த போன்? இதே போன் நமக்கு கொண்டு போகலையே சூதாட்டத்தில், நிறைய பேருக்கு கொண்டு போகலையே சூதாட்டத்தில், ஆபாசத்தில் கொண்டு போகலையே, காதல் வலைகளில் கொண்டு போய் விழுக வைக்கலையே. அப்போ எதெல்லாம் நரகத்தின் பக்கமாக செல்லுமோ. இப்போ இது மட்டும் இல்லை, அந்நிய பெண்களை பார்ப்பது தவிர்ப்பது நல்லது. அந்நிய பெண்களை பார்வைக்கு ஹயா இருக்கணும் சோழர்களே, பார்வை இருக்கு இல்லையா, கண்ணுக்கு ஹயா இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் என்ன செய்யறான், மூடி மூடி பார்க்க வச்சிருக்கான். சில தேவையில்லாத பொருள் முன்னாடி வந்து என்ன செய்யணும், மூடத்தான் செய்யணும். சில தேவையுள்ளதை பார்க்கத்தான் செய்யணும். எப்பொழுதுமே பார்த்து கொண்டு, இப்போ உதாரணத்துக்கு எப்படி இருக்கிறது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் அடிபட்டு கிடக்கிறார் ரோட்ல, இவளை என்ன செய்யலாம்? நான் பெண்ணை தொட மாட்டேன், இது ஹராமு, நான் அவளை பார்க்க போக முடியுமா? இப்போ கடக்கக்கூடிய பெண்ணை தொட்டு தூக்கி கொண்டு போய் மருத்துவமனையிலே சேர்க்கக்கூடிய ஒரு மூமினுடைய பண்பு. அப்ப அங்கே நான் பார்க்க முடியும்னு சொல்ல முடியுமா? அங்கே தேவை பார்க்க வேண்டும், ஒரு விசாரணைக்கு பார்க்க வேண்டும், தேவை இருக்கு பார்க்கணும். ஆனா இது பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு, பார்த்துட்டே இருக்கலாம், பார்த்துட்டே இருக்கலாம். இது கண் நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கும். கரங்கள், வியாபாரம் ஹலாலா ஹராமா? வியாபாரம் ஹலாலா ஹலால். அப்ப அதே வியாபாரத்திலே காசுகள் புழங்கும் பொழுது சில சமயங்களிலே ஒரு கஸ்டமர் 500 ரூபா கொடுத்துட்டு மீதி என்ன செய்யறாரு, 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு ஏதாவது ஒரு பொருள், மீதி 300 ரூபா கொடுக்கணும். அந்த 300 ரூபா வாங்காம போயிட்டாரு. இப்ப இந்த 300 ரூபா இது ஹராம், பார்த்துக்கலாங்க, நம்மளாம் கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம், அவர் விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா இது ஹராமு தான். அதை தேடி கொண்டு போய் கொடுக்கணும், அல்லது குறைஞ்சபட்சம் அவருக்காக அந்த பொருளாதாரத்தை செலவு பண்ணணும், அல்ல குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடும். அப்போ இப்போ வியாபாரம் ஹலால் தான், ஆனால் சில சமயங்களில் நம்முடைய செயல்பாடுகள் ஹராமாக மாறிவிடும். வியாபாரம் ஹலால் தான், கலப்படம் செய்துவிட்டு போய் சொன்னால் அப்ப அந்த வியாபாரம் எங்கே கொண்டு போய் சேர்த்தும்? எங்கே சார் கொண்டு போய் சேர்த்தும்? எங்கே கொண்டு போவோம்? நரகத்துக்கு கொண்டு போய் சேரும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு சொர்க்கத்திற்காக முன்னறிவிப்புகள். எல்லா பிள்ளைகளும் பிறக்கும்போது எதுவாக பிறக்குது? எதுவாக தான் பிறக்குது? முஸ்லீமாக பிறக்குது. அந்த பிள்ளைகள் முஸ்லீமாக பிறப்பது உங்களுக்கு சொர்க்கத்திற்கானது. உங்கள் பிள்ளைகளை நேர்வழியா காட்டினால் அதே பிள்ளைகள் உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும். அதே பிள்ளைகளுக்கு நீங்கள் வழி தவறிய பாதைகளை காட்டினால் அதே பிள்ளைகள் என்ன செய்யும்? நரகத்தினுடைய படுகொலையை தள்ளும். அப்ப அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்கிறான், கூ அன்ஃபுஸகும், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தெரியும் எல்லாருக்கும் இது நரகத்தின் காரியம், இது சொர்க்கத்தின் காரியம், ஆள் மனதில் எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது எப்படி? ஒன்று தன்னை தற்காத்துக் கொள்வது, மற்றொன்று அதனுடைய சூழ்நிலையை அமைத்துக் கொள்ளாமல் இருப்பது. வந்தாலும் என்ன செய்தது? தடுக்கிறது, அதன் பக்கம் போகாமல் தன்னை தற்காத்துக் கொள்வது. எப்படி? இப்போ உதாரணத்துக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருது, பார்ப்பதை விட்டும் தவிர்ப்பது, பார்க்க வேண்டிய சூழ்நிலை வராத இடத்தை அமைத்துக் கொள்வது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லலாம், பஸ்ல போறது, பஸ்ல போனா நிறைய அந்நிய பெண்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே ஒரு தன்னுடைய சுயமான ஒரு வசதி இருக்கு, சுயமான காரில் போனா பார்க்க வேண்டியது தேவையில்லை. இப்படி தன்னை தானே தற்காத்துக் கொள்வது. இப்போ பள்ளியில் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கும். பள்ளி விட்டு போனா என்ன செய்யும்? அல்லாஹ்வுடைய அச்சம் தீரும். அப்ப மேக்சிமம் எங்கே இருக்கிறது? நேரம் அல்லாத, வியாபார நேரம் அல்லாத நேரத்தில் எங்கே இருக்கிறது? மஸ்ஜித்கள் இருக்கும். இப்போ இவைகள் தான் நரகத்தை விட்டும் தற்காத்துக் கொள்ளக்கூடியது. இதே சூழ்நிலை தான் பிள்ளைகளுக்கு அமக்கணும். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வகூதுஹ அன்னாஸ் கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா வகூதுஹ அன்னாஸ் வல் ஹிஜாரத்து அலைஹா மலாயிகா. நரகத்தினுடைய எரிகட்டைகள் யார் தெரியுமா? நரகத்துக்கு இப்போ அடுப்புக்கு எரிக்கிறதுக்கு என்ன போறோம்?
கட்டை.
என்னத்த போறோம்?
விறகு கட்டு.
விறகு கட்ட போறோமா? நரகத்தினுடைய எரிகட்டைகள் யார் தெரியுமா? மனிதர்கள் சொல்றாங்க. நரகத்திற்கு எரி மூட்டுவதற்கு யார் வச்சிருக்காங்க?
கல்.
நரகத்தின் எரிகட்டைகளை அல்லாஹ் மனிதர்களை வச்சிருக்கிறீங்களா? மனிதர்களை பெரும்பாலானவர் வச்சிருக்கிறான். இது இல்லாம எரிகட்டைகள் யாருன்னு சொன்னா வல் ஹிஜாரா, கருக்கள் அல்லாஹ் சொன்னான். எது? கருக்களை தான் அல்லாஹ் எரிகட்டியா. இந்த வசனம் இறங்குனதுமே ரெண்டு நபியுடைய சூழ்நிலை எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரியும் தோணுது, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தோணுது. பெரும்பகுதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறான். நபி கடந்து போறாங்க, ஒரு ஓடை ஓடக்கூடிய காட்சியை பார்க்கறாங்க, அதுலேருந்து அழுகக்கூடிய சப்தம் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே மனுஷன் இல்லையே, ஆனா மனுஷன் அழுகிற மாதிரி தேம்பி தேம்பி அழுகக்கூடிய சப்தம் வருதேன்னு பார்க்கறாங்க. அவ பார்க்கும்போது யார் இங்கே யார் அழுகிறான்னு பார்க்கறாங்க. அப்போ பேச்சு வருது, நான் தான் அழுகிறேன், நான் தான் அழுகிறேன். யார் இதுன்னு கேட்குறாங்க நபி. கேட்கும் பொழுது நான் தான் கல் பேசுகிறேன், நான் தான் கல் பேசுகிறேன். ஏன் அழுகிறேன்னு கேட்கிறாங்க. நான் அழுவதற்கான காரணம் அல்லாஹ்வுடைய வசனம் சொல்கிறது, நரகத்தினுடைய எரிபொருள்களாக அல் ஹிஜாரா கருக்கள் என்பதாக. ஹஜ்ரே என்ன அப்புறம் அதுக்கப்புறம் என்ன வரும்? ஹஜ்ரே அஸ்வத். அப்ப என்னது ஹஜ்ர்னு சொன்னா கல்லு, அஸ்வதுனா கருப்பு. அப்போ ஹிஜார் கல் அழுகும்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த கல் சொல்லுகிறது, நாங்கள் தானே நரகத்தினுடைய எரிபொருள்களாக இருக்கிறோம், அப்போ நான் நரகத்துக்கு போயிடுவேனே அப்படின்ட்டு என்ன செய்யுது? கல் அழுகிறது. நபி துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த கல்லை நரகத்தினுடைய எரிபொருளாக ஆக்காது. சொல்லி முடிச்சதுமே அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். அந்த கல்லை எல்லாம் என்ன செய்யறான்? நாளை மறுமை தினத்திலே எரிபொருளாக்க மாட்டான். சில நேரங்களில் நாயும் கூட மனிதனாக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போகும். சில கற்களும் கூட நரகத்தினுடைய எரிபொருள்களாக இல்லாமல் என்ன செய்யும்? அது பாதுகாக்கப்படுகிறது. இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்க்குறாங்க, திரும்ப அழுகக்கூடிய சப்தம் கேட்குது. திரும்பவும் அழுகக்கூடிய சப்தம் கல்லில் இருந்து கேட்குது. இப்போதானப்பா உனக்கு நான் விடுதலை வாங்கி கொடுத்தேன், திரும்ப ஏன்ப்பா அழுகிறேன்னு கேட்கும்போது அந்த கல் சொல்லியதாம், என்னுடைய ஆனந்த கண்ணீர். என்னுடைய கற்கல்ல இருந்து தண்ணி வருது இல்லத்தா, அது பயந்த கண்ணீராக இருக்கலாம் அல்லது ஆனந்த கண்ணீராக இருக்கலாம். ஆக கல்லும் கூட என்ன செய்து அல்லாஹ்வினுடைய அச்சத்தை கொண்டு அழுகிறது. சில மனிதனுடைய உள்ளங்கள் அந்த கல்லை விட மோசமாகி அல்லாஹ்வுடைய அச்சத்தை உணராத மக்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சொல்லிவிட்டு சொல்கிறான், மலாயிகத்துன் கிதாலுன் ஷிதாலுன் லா யஅசூன் அல்லாஹ். அதிலே மிகவும் பார்ப்பதற்கு பயமுறுத்தக்கூடிய மலக்குமார்களை அல்லாஹ் நிப்பாட்டி வச்சிருக்கிறான். இங்க ஒரு கஷ்டம், ஒரு என்ன சொல்றது, ஒரு பாதுகாப்பான இடம், உள்ளே நுழையக்கூடாது அல்லது உள்ளே இருந்து வெளியே போகணும், இது ரெண்டுமே இருக்குதுன்னு சொன்னா பள்ளிழிச்சு காசு கொடுத்தா செக்யூரிட்டி என்ன செஞ்சிருவான்? என்னத்தான் செய்வான்? ஒரு இடத்துக்குள்ள போகக்கூடாது, சிரிச்சுக்கிட்டு காசு கொடுத்தா வாங்கிட்டு உள்ள விட்டுருவான். அல்லது ஒரு இடத்துல இருந்து வெளியே போகக்கூடாது, ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய அந்த காலேஜுடைய காம்பவுண்ட்ல இருந்து வெளியே போகக்கூடாது, அங்கே உள்ள வாட்ச்மேனை கரெக்ட் பண்ணிட்டு என்ன செய்யலாம்? பள்ளி இழிச்சு காசு கொடுத்தா என்ன கொடுப்பான்? ஓப்பன் பண்ணி விட்டுருவான். இது மனிதனுடைய இயல்பு, எதையும் வாங்கிவிடுவோம் அப்படிங்கிற எண்ணம், யாரையும் சமாளிப்போங்கிற எண்ணம். ஆனா அல்லாஹ் இதெல்லாம் இது மனிதனுடைய எண்ணம் இல்லையா? அல்லாஹ் சொல்றான், டேய் அப்பா, நீங்க உலகத்துல எதை வேணாலும் நீங்க சம்பாதிச்சு வாங்கிடலாம், மறுமையில் அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. காரணம், மிக அகோரமான தோற்றத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களை பார்ப்பதற்கு பயமுறுத்தக்கூடிய மலக்குமார்களை அல்லாஹ் நரகத்தினுடைய பாதுகாவலர்களாக நியமித்து வச்சிருக்கிறான். அவங்கள்ட்ட எதுவுமே பேச முடியாது. அவங்களோட இது எங்கே நினைப்பு அது வரும்னா, இந்த காபாவை சுத்தி போலீஸ் செக்யூரிட்டி போட்டிருப்பான். காபாவை சுத்தி போலீஸ் செக்யூரிட்டி போட்டிருப்பான். அவங்ககிட்ட போய் நீங்க என்ன குழஞ்சி பேசினா என்ன செய்ய மாட்டான், அப்படியே தான் நிற்பான், மண்ணு மாதிரி நிற்பான். ஒருத்தர்கிட்ட போய் எங்கள் அம்மாவை தள்ளிட்டே போய் சொன்னேன், இது என் பெருமைக்கு இல்லை, உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். யா அஹியல் கரீம் இர்ஹம்னிங்கிறேன், ஓ என்னுடைய சகோதரனை கொஞ்சம் இறக்கப்படி. என் அம்மாவை ஃபஸ்ட்டு பார்த்தான், இதே மாதிரி போட்டு உள்ளே விட மாட்டாங்க. சும்மால ஹரம்ல உள்ளே போகணும்னா இது இருக்கணும், என்னது எஹ்ராம் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட போய் அப்படியே கெஞ்சி பார்த்தேன். அவன் ஃபஸ்ட்டு பார்த்தான் அரபு மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவான். அரபு நாட்டு இல்லாதவனை அவனுக்கு கடுப்பு, கண்டுக்க மாட்டான். அப்படி ஒரு பார்வை பார்த்தான். போனதுமே அவனை சொல்கிறேன், இர்ஹம்னி, இது என் மீது இறக்கப்படேன்னு. அவன் டக்குன்னு சொல்றான், தர்ஹம்னி அப்படின்னா கோவத்தோட, நீ என் மேலே இறக்கப்படுறான்.
அடே என்னடா, சரி இன்னொருத்தர் தள்ளிட்டு போனேன். பின்ன அவங்ககிட்ட போய் அதே மாதிரி சொன்னேன். சொன்னதுமே அவன் பார்த்தான், சிரிச்சுட்டே என்ன அரபின்னு நினச்சிட்டு உள்ளே விட்டான். போடான்னு அம்மாவை தள்ளிட்டு உள்ளே போயிட்டேன். ஏன்னா அங்கே நிறைய அவன் ஒரு மாதிரியா காட்டா மாதிரியே இருப்பான். அவனை பார்க்கும்போதெல்லாம் நினைப்புறோம், ரைட் அல்லாஹ் மலக்குகளை இப்படி தான் நிப்பாட்டி வச்சிருப்பான். நீங்க என்னத்தை தான் போய் வலிஞ்சி ஈன்னு இழிச்சாலும் நம்ம ஊர்ல மாமா நல்லா இருக்கீங்களா மாமா கொஞ்சம் உள்ள விடுங்கல, அதுக்கெல்லாம் அப்படியே தள்ளுவான், ஏய் ஹா ஹூன்னு கத்துவான். இப்போ இவனே இந்த அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட செக்யூரிட்டியே இப்படி இருக்கு. ஆனா அப்போ அந்த இடத்துல இருந்து நினைப்புறோம், இவனே மனுஷ பையன் இவ்வளோ கடினமா நடந்துக்கிறான், அல்லாஹ் உருவாக்கி அந்த மலக்குமார் இந்த வசனம் அங்கே ஞாபகம் வரும். இவர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், எப்படி சொல்றான் பாருங்க, லா யாசூன் அல்லாஹ் மா அமரஹும் வ யஃஅலு மா யுமருன். எந்த காம்ப்ரமைஸும் ஆக மாட்டாங்க, என்ன கெஞ்சி குழாவுனாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு இறக்கங்கிறதே இருக்காது. புடிச்சு ஒரே தள் தள்ளுறா அப்படின்னு தள்ளுவான். நவுசுபில்லா, அல்லாஹ் என்னையும் உங்களுடைய சந்ததி காப்பாற்றுறான் சொல்லிட்டு அப்போ அவங்க பதில் சொல்லுவாங்களாம். இங்கே இங்கே பழக்கப்பட்டாலும் அங்கேயும் போய் சொல்லுவான், ஏய் கொஞ்சம் இறக்கப்படியான்னு. என்னது ஏடா, எவன் இரக்கத்திற்கு சொந்தக்காரனோ, எப்படி சொல்லுவாங்களா, எவன் இரக்கத்துக்கு சொந்தக்காரனோ அவனே உன் மேல இறக்கப்படல, எவன் இரக்கத்தை உருவாக்கினானோ அவனே உன் மேல இறக்கப்படல, நான் என்னடா இறக்கிற போடுறா உள்ள அப்படின்னு தள்ளுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நரகத்திற்கு உரிய அந்த மலக்குமார்கள் எப்படி சொல்றான் அல்லாஹ், வயஃஅலு மா யுமரூன், அல்லாஹ் அவங்களுக்கு என்ன கட்டளையிட்டு இருக்கானோ அதை தான் செய்வார்கள், அதற்கு ஒரு போதும் மாற்றம் செய்ய மாட்டார்கள். அப்படியாப்பட்ட வானவர்களை நரகத்தில் நிப்பாட்டி இருக்கிறான். நீங்க இங்கே ஏதாவது காசு கொடுத்து கரெக்ட் பண்ணி பல்ல இழைச்சி உள்ள போற மாதிரி வெளியே வர மாதிரிலாம் நினைச்சுக்காதீங்க. அல்லாஹ் மிக கடினமான வேதனை தரக்கூடிய, பயமுறுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய ஆர்டரை மட்டுமே ஒபே பண்ணக்கூடிய மலக்குமார்கள் நிப்பாட்டி வச்சிருக்கான். அதனால இந்த உலகத்திலே வாழும் பொழுது அது நரகம் கண்டது போன்று. சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே ஒரு சஹாபி, யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் உங்களுடைய சொற்பொழிவுகளை கேட்கும் பொழுது நரகத்தை கண்ணால் பார்ப்பது போன்றே இருக்கிறது. அப்ப இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழும் பொழுது நரகத்தை கண்ணால் பார்த்து அதை விட்டும் எப்படி தவிர்ந்திருப்போமோ அதுபோன்று நரகத்தினுடைய எல்லா செயல்களும் உபதேசிக்கக்கூடிய எனக்கும் அது முதல் உபதேசமாகும், கேட்கக்கூடிய உங்களுக்கும் நரகத்தினுடைய படுகுழிக்கு செல்லக்கூடிய அது சிறு பெரிய எந்த பாவமாக இருந்தாலும் அதை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களுக்கு ஆகட்டும். குறிப்பாக பெண்கள் சவரில் இருக்கிறீங்க, நீங்க பிறருக்கும் உபதேசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நரகத்திலே அதிகமாக யார் இருப்பார்கள்? சகோதரிகளே, பெண்களை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்திற்கு யார் இருப்பாங்க அதிகமா? பெண்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, யார் ரசூலுல்லாஹ் ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷார்ட்டா சொல்லிட்டாங்க, நன்றி கெட்ட தனத்தினுடைய உச்சத்தில் அந்த பெண்கள் இருப்பாங்க. எது செஞ்சாலும் நன்றி கெட்டவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் நரகத்திலே இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை விட்டும் நம் மனைவிமார்களையும் நம் தாய்களையும் நம் பெண் பிள்ளைகளையும் அல்லாஹ் காப்பாற்றி நம் அனைவர்களுக்கும் சொர்க்கவாதிகள் என்ற பட்டத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.